கொடுப்பாங்களா? சும்மா கொடுப்பாங்களா? சோழியும் குடிமும் சும்மா ஆடுமா? டெல்லி தேர்தல் அடுத்த நாள் நடைபெறுகிறது. டெல்லி வாக்காளர்களை மறைமுகமாக கவரல, நேர்முகமாக கவர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு இறுதியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் படிக்கிறார்கள். நான் சொல்ல போற வரி விலக்கு பெருசா இருக்கு, ஆனா கடைசியா தான் சொல்லுவேன். என்ன சொல்றாங்க? 12 லட்சம் வரைக்கும் வரியே கிடையாது. ஓ, ஒண்ணு எல்லாரும் கை தட்டுறாங்க. பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷம், என்னமோ 12 லட்சம் உங்க பேங்க்ல போடுற மாதிரி இல்லையே. இதே 12 லட்சம் 13 லட்சமா மாறிச்சுன்னா வரி. நீ என்ன பண்ண? ஒண்ணு அர்த்தமா படிச்சது பட்ஜெட்ட 12 லட்சம் வரைக்கும் வரி இல்ல, அப்புறமா 4 லட்சம் வரைக்கும் வரி கிடையாது. 4 லட்சத்து 8 லட்சத்துக்கு 5%, 8 லட்சத்திலிருந்து 12 லட்சத்துக்கு 10%, 12ல இருந்து 16%க்கு 15% சொல்லி இன்னுமே புரியல. என்னமா அது? நீ 12 லட்சத்துக்கு வரி இல்லைன்னு சொல்லிட்டல, அப்ப என்ன பண்ணணும்? நேரடியாக யாரெல்லாம் 12 லட்சம் சம்பாதிக்கிறாங்களோ அது வரைக்கும் வரி கிடையாது. நீ வரியை இப்போ 13 12 லட்சத்தி ஒரு ரூபாயில இருந்து நீ வரியை போகணும். இல்ல, இது ஏமாத்தாங்களா? எப்பவுமே இந்த பாஜக காரங்க சொன்னா வச்சுக்க, கேட்கும் போது தேனாலாம் இனிக்கும், ஆனா ஒண்ணுமே நடக்காது. ஏமாத்திட்டார்களா? பாருங்க, இன்னைக்கு டெல்லியில அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். பாவம், என்ன செய்யுது? பொதுமக்களுக்கு வந்து நம்புகிறாங்க. இன்னும் அவர்களுக்கு வட இந்தியாவில மோடியை நம்பி நம்பி அவர்கள் வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள்.